Hi hello welcome back to our channel. So இன்னையோட ஆல் ஃபால்ஸ் அப்டேட் பார்க்கலாமா? டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நாம இருக்கிற இடம் குற்றாலத்துக்கே கிங் நம்ம மெயின் ஃபால்ஸ்ல தான். ஃபால்ஸ்ல ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நின்னா போதும், ஃபால்ஸ்ல விழுற வாட்டர், பேக்ரவுண்ட்ல பேர்ட்ஸோட சவுண்ட்ஸ், அந்த சாரல் மழையில குளு குளுன்னு இருக்கிற கிளைமேட்க்கு செம ஒர்த்தான ஃபீல், பீஸ்ஃபுல்லான என்ஜாய்மெண்ட்ஸ் தான். நம்ம மெயின் ஃபால்ஸ்ல ரெயின்னால நல்ல வாட்டர் ஃப்ளோ இருக்கு. மக்கள் கூட்டம் கண்ட்ரோல் பண்ண முடியாத லெவல்ல இருக்கு. இந்த சீசன்ல சில் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா குற்றாலத்துக்கு ஒரு விசிட்டை போடுங்க. செகண்டா நாம ஃபைவ் ஃபால்ஸுக்கு தான் மக்களே வந்திருக்கோம். நம்ம ஃபைவ் ஃபால்ஸை ஒரு யூனிக் ஸ்பாட்னே சொல்லலாம். பார்த்த உடனே ஒரு வாவ் ஃபீல் வரும். இந்த ஃபால்ஸ்ல மோஸ்டா பசங்களை கூட்டிட்டு வந்து என்ஜாய் பண்ணலாம். நம்ம ஃபைவ் ஃபால்ஸ்லயும் ரெயின்னால வாட்டர் ஃப்ளோ அதிகமாகிருக்கு. கூட்டம் குறைஞ்சதுன்னு நேத்து தான் வீடியோல சொல்லியிருப்போம். ஆனா இன்னைக்கு டபுள் மடங்காவே இருக்கு. உங்க டிராவல் லிஸ்ட்ல ஃபைவ் ஃபால்ஸை ஃபர்ஸ்டா ஆட் பண்ணி வைங்க. தேர்டா நம்ம வந்திருக்க இடம் பீஸ்ஃபுல்லான நம்ம டைகர் ஃபால்ஸ் தான். முன்னாடி ஃபைவ் ஃபால்ஸ், மெயின் ஃபால்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் டைகர் ஃபால்ஸை விசிட் பண்ணி பாருங்க, அது ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஓவர் க்ரௌடும் இல்லை, கூச்சலும் இல்லை. ஜஸ்ட் நீங்கள் அந்த ஃபால்ஸ் அண்ட் then happiness மட்டும்தான். டைகர் ஃபால்ஸில் வாட்டர் ஃப்ளோ சூப்பராக இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபைனலாக நாம ஓல்ட் ஃபால்ஸுக்கு தான் வந்திருக்கோம். ஓல்ட் ஃபால்ஸை பற்றி சொல்லவே வேணாம். ஓல்ட் is gold அப்படிங்கிற விதத்துல மொத்த மக்களும் இங்கே தான் இருப்பாங்க. ஸோ ஃபால்ஸோட டுடே அப்டேட், வாட்டர் ஃப்ளோ மீடியமாக இருக்கு. மக்கள் கூட்டம் முன்ன இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல. ஸோ குற்றாலம் வரலான்னு யோசிக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போவே ட்ரிப் பிளான் பண்ணுங்க. Wish you all safe and exciting journey. உங்க குளியல் ட்ரிப்பை கம்ஃபர்டபுள் ஸ்டேயோட ஃபுல்லாக என்ஜாய் பண்ண உங்க ரூம்ஸை குற்றாலம் ரூம்ஸ் டாட் காம்ல புக் பண்ணுங்க. உங்க டிராவல் டென்ஷன் ஃப்ரீயா இருக்கும். டைரக்ட் கால் பண்ண seven four one eight five triple one zero two or seven four one eight five triple two four three நம்பரை யூஸ் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம குற்றாலம் நியூஸ் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Tata, bye bye.